உன்னையன்றி எனக்கு வேறு யாருமில்லை முருகா, என் இன்னுயிரே நீதானே கண்ணிறைந்த அழகா. கோடி கோடி செல்வமெல்லாம் நீ கொடுத்தாய் முருகா, நாடி நாடி நானும் இங்கே ஓய்ந்ததென்ன அழகா. ஓடி ஓடி களைத்து நின்றேன் ஓடிவா என் குமரா, உன் காலடியை தந்துவிடு கதறுகின்றேன் கந்தா. பந்தமென்றும் பாசமென்றும் பற்றவில்லை முருகா, என் கந்தனன்றி சொந்தமென்று ஒன்றுமில்லை அழகா. வெந்து வெந்து நான் தணிந்த துன்பமெல்லாம் போதும், எந்தையே என் ஊனுடலை எடுத்துச் செல்ல வாவா. வாய் திறந்து யாருடனும் பேசவில்லை முருகா, உன் வண்ணமயில் வாகனத்தை காணவில்லை அழகா. வாகனத்தின் மேலேறி வானம் வர வேண்டும், என் வண்ணமயில் வாகனனே கூட வர வேண்டும், நீ கூட வர வேண்டும். உன்னையன்றி எனக்கு வேறு யாருமில்லை முருகா, என் இன்னுயிரே நீதானே கண்ணிறைந்த அழகா.